கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் மார்க்கு 4ஆம் அதிகாரம் 39வது வசனம். அவர் எழுந்து காற்றை அதட்டி கடலை பார்த்து, இரையாதே, அமைதலாயிரு என்றார். அப்பொழுது காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அல்லேலூயா. ஆண்டவருடைய குணாதிசயங்களில் ஒன்று, அவர் இயற்கை மீது வல்லமை படைத்தவர் என்று நாம் பார்க்கிறோம். சங்கீதக்காரன் சொல்கிறாரு, அவர் சொல்லாகும் கட்டளையிட நிற்கும். இங்கே பாருங்கள், சீஷங்கள்லாம் பயப்படுறாங்க. பெரும் காற்று, படுவு அமிழத்தக்கதான காற்று, இவர் கப்பலின் அடித்தட்டில் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார். அப்போ சீஷனுக்கு வந்து அவரை எழுப்பி, போதகரை, நாங்கள் மடிந்து போகிறது உமக்கு கவலை இல்லையான்னு சொல்லி எழுப்புறாங்க. எழுந்து ஆண்டவர் சொல்கிறாரு, காற்றையும் கடலையும் பார்த்து எரியாதுன்னு சொன்னார். பாருங்கள், அதே நொடி பொழுதில் அமைதலாயிற்று. ஆகவே நம்முடைய ஆண்டவருக்கு இயற்கை மீது வல்லமை படைத்தவர் என்பதை இங்கே உறுதிப்படுத்துகிறது. சாத்தான் மீது வல்லமை படைத்தவர், மரணத்தின் மீது வல்லமை படைத்தவர், படைப்பின் மீது வல்லமை படைத்த தேவன் நம்முடைய தேவன். ஆக பாருங்க, இங்கே இறையாதேன்னு சொன்னார், அமைதலாயிற்று. அப்போ காற்று நின்று போய் மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. ஆகவே நம்முடைய ஆண்டவர் இயற்கை மீது வல்லமை படைத்தவர் என்பதை இங்கே நிரூபித்து காட்டுகிறார். அவரை சார்ந்திருக்கிற நாம கூட எந்த புயல் வந்தாலும் எந்த காற்று வந்தாலும் நாம் பயப்படாதபடிக்கு அவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று மறந்து போகக்கூடாது. சீஷர்கள் மறந்துட்டாங்க, ஆண்டவர் தங்களோடு கூட இருக்கிறாரு, படகுல இருக்கிறாரு என்றதை மறந்துட்டாங்க. மறந்தனால தான் பயப்படுறாங்க. ஆகவே நாம் பயப்படாதபடிக்கு, இது உலகத்தின் முடிவு வந்து சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருக்கிறேன்னு சொன்னவர் இம்மானுவேல் என்று பெயரிடுவாயாக. இம்மானுவேல் என்பது தேவன் நம்மோடு இருக்கிறார். நம்மோடு இருக்கிற ஆண்டவரை நாம் என்ன பண்ணிடுறோம்? சில நேரங்கள் இப்படிப்பட்ட புயல், வெள்ளம், மழை நெருக்கம் வரும்போது மறந்துட்டு இந்த சீசரை போல் நம்ம அழைக்கிறோம். இல்லை, உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் நமக்குள் இருக்கிறவர் பெரியவர். ஆகவே அந்த பெரியவரை நாம் தொடர்ந்து பின்பற்றுவோம். பெரியவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிவோம்.
அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆசீர்வாதங்களையும் நம்ம பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கூட இந்த வசனத்தின் மூலமாக நீர் இயற்கை மீது வல்லமை படைத்தவர் என்பதை நிரூபித்து காட்டினதுக்காக நன்றி. ஆகவே இந்த சீஷர்களைப் போல நாங்கள் அவிசுவாசமாக இராதபடிக்கு விசுவாசமாக வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.